வணக்கம் நண்பர்களே. சென்னை துறைமுக பயிற்சி பணியாளர்களின் போராட்டம் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டுள்ளது. சமீபத்தில் அவர்கள் நிகழ்த்திய பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் அங்கே நெருங்கியுள்ள கொடூரம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதுவரை பயிற்சி பெற்ற பணியாளர்களில் பதினைந்து பேர் இறந்துவிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு பேட்சை சேர்ந்த மெக்கானிக்கல் பிரிவை சேர்ந்த சென்னை துறைமுக பயிற்சியாளர்களின் அவல நிலை அறிய முடிகின்றது. இது ஒரு மிகப்பெரிய சமூக கொடுமையாகும். ஒரு இனப்படுகொலைக்கு நிகரானது. ஒரு தொழிலாளி வேலை கிடைக்கும் என்று பயிற்சி கிடைத்து மூன்றாண்டு பயிற்சி எடுத்து இளம் வயதில் பதினேழு வயதில் பயிற்சி எடுத்து இன்று கிடைக்கும் நாளை கிடைக்கும் என்று ஏங்கி ஏங்கி நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் வேலை கிடைக்காமல் செத்து போயிடுறாங்க. சுமார் பதினஞ்சு அப்ரெண்டிஸ் பணியாளர்கள் செத்து போனது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏனால் அவர்கள் படிக்க விட்டிருந்தால் உயர் படிப்பு படிச்சிருப்பாங்க. பெரிய கல்வி நிறுவனங்களில் பயிற்சி எடுத்து வேற ஒரு அரசாங்க வேலையிட கிடைச்சிருக்கும். ஆனால் அரசாங்கம் துறைமுகத்தில் வேலை கிடைக்கும்னு நம்பி நம்பியே தங்கள் வாழ்க்கையை இழந்து மன உளைச்சலும் மன அழுத்தத்திலும் பதினஞ்சு பணியாளர்கள் அப்ரெண்டிஸ் பயிற்சியில் செத்து போனது என்பது மிக ஒரு மோசமான அவலம். இந்த சூழ்நிலையில் ஒரு விசாரணை கமிஷன் தமிழக அரசு நியமித்து பயிற்சியற்ற பணியாளர்களின் வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது, அவர்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, பதினேழு வயசில் பெற்றவர்கள் இன்று முன்னேறுகிறார்களா, உண்மையில் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து பயிற்சி பெற்ற அப்ரெண்டிஸ் பணியாளர் வாழ்வாதாரம் பற்றி ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து சென்னை துறைமுக நிர்வாகம் இந்த அப்ரெண்டிஸ் பணியாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து உரிய இழப்பீடு வழங்கி இழப்பீடுடன் கூடிய வேலையை உடனே வழங்க வேண்டும் என்று கூறி தொழிலாளர்.